இராமனாய் வந்து தோன்றி ராவணன் தன்னை வீட்டி தராதலம் முழுதும் காத்து தம்பியும் தானுமாக பராபரமாகி நின்ற பண்பினை பகருவார்கள் நராபதியாகி பின்னும் நமனையும் வெல்லுவாரே கம்பர் ஸ்ரீராமராக அவதரித்து வந்து ராவணனை அழித்து உலகம் முழுவதையும் காத்து தம்பியோடு சேர்ந்து மேல் கீழென எங்கும் பறந்து நின்றவரை போற்றி துதிப்பவர்கள் மானுடரில் மேம்பட்டவராய் உயர்ந்து எமனையும் வெல்லுவார்கள் எல்லா குழந்தைங்களுக்கும் என்னோட வணக்கம் நான் உங்க தீபிகா அருண் போன அத்தியாயத்தில் ராமர் லக்ஷ்மணர் சீத்தையோட பஞ்சவட்டிய நோக்கி யாத்திரை போனத பத்தி பார்த்தோம் அவங்க போற வழியில ஆகாயத்திலிருந்து ஒரு பிரம்மாண்டமான கழுகு பறந்து வந்து அவங்க பக்கத்துல வந்தது அத பார்த்ததும் நீ யாரு அப்படின்னு ராமர் கேட்டார் அதுக்கு அந்த கழுகு குழந்தை நீ தசரதரோட பிள்ளை இல்லையோ எனக்கு உன்னோட அப்பா ரொம்ப நல்ல நண்பர் என் பேர் ஜட்டாயு எனக்கு சம்பாதின்னு ஒரு அண்ணனும் இருக்கு நாங்க சூரிய தேவனுக்கு தேரோட்டியான அருணனோட பிள்ளைகள் என் தாய் பேர் ஷியானி ராமா நீ இஷ்டப்பட்டா கொடிய மிருகங்களும் பயங்கரமான ராட்சசர்களும் உலா இந்த காட்டில் உங்களுக்கு ஒரு துணையா நான் இருக்க முடியும் நீயும் உன் தம்பியும் வெளியே போகும்போது குடில்ல சீதைக்கு காவலா நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜட்டாயு கழுகு ஜட்டாயு தன்னோட அப்பாவோட நண்பர்னு கேள்விப்பட்டு சந்தோஷமான ராமர் அதுக்கு தல குனிஞ்சு மரியாதை செஞ்சுட்டு அன்போட கட்டியும் அணைச்சுக்கிட்டாரு ஜட்டாயுவும் கூடவே வர மூணு பேரும் பஞ்சவட்டியை நோக்கி போனாங்க பஞ்சவடிக்கு வந்து சேர்ந்ததும் ராமர் லக்ஷ்மணன் கிட்ட தம்பி இந்த பகுதியில் நாம தங்கறதுக்கான ஒரு சரியான இடத்த நீ தேர்ந்தெடுத்து அங்க ஒரு நல்ல குடிசையை கட்டு உனக்குத்தான் இதுல நல்ல அனுபவம் இருக்கே நல்ல தண்ணி வசதி இருக்கா குச்சப்புல்கள் நிறைய இருக்கிற இடமா இருக்கா விறகு நிறைய கிடைக்குமா பாக்க அழகான இடமா இருக்கான்னு எல்லாத்தையும் கவனி அப்படின்னாரு லக்ஷ்மணன் அண்ணா நீ பார்த்து ஒரு நல்ல இடம் சொல்லு அங்க நான் குடில் கட்டுறேன் அதுதான் சரியா இருக்கும் அப்படின்னா அடக்கத்தோட ராமரும் சரின்னு ஒரு நல்ல இடத்த காமிச்சாரு அது கோதாவரி நதிக்கு பக்கத்துல இருந்தது சுத்தியும் ஏராளமான பூ மரங்கள் பழ மரங்கள் சந்தன மரங்கள் இன்னும் விதவிதமான மரங்கள் இருந்தது தாமரை மலர்கள் பூத்த ஒரு குளம் பக்கத்திலேயே இருந்தது அன்னம் முதலான பலவித பறவைகள் சூழ்ந்த அழகான இடமா அது இருந்தது கொஞ்ச தொலைவில் மலைகள் இருந்துச்சு லக்ஷ்மணனும் விரு விறுன்னு வேலைய ஆரம்பிச்சான் தரைய சமதளப்படுத்தி மூங்கில் களிமண் வெவ்வேறு மரங்களோட தடிகள் மட்டைகள் குச்சப்பொருட்கள் எல்லாம் உபயோகிச்சு நல்ல விசாலமான ஒரு குடில கட்டினான் அது பார்க்கவும் ரொம்பவே அழகா இருந்தது வேலை முடிஞ்சதும் ராமர் சீத்தையை கூட்டிட்டு வந்து தான் கட்டின குடில காட்டினான் அத பார்த்ததும் ராமருக்கும் சீத்தைக்கோ ரொம்பவே சந்தோஷம் ராமர் லக்ஷ்மணனை கட்டி அணைச்சு அவனை பாராட்டினார் பஞ்சவட்டியில அவங்களோட காலம் சந்தோஷமா போயிட்டு இருந்துச்சு மழைக்காலம் முடிஞ்சு முன்பனி காலம் வந்தது ஒரு நாள் ராமர் கோதாவரியில குளிச்சுட்டு காலையில செய்யற ஜபம் பூஜைகளெல்லாம் முடிச்சுட்டு குடிலோட வாசல்ல உட்கார்ந்துக்கிட்டு கதைகள் பேசிட்டு இருந்தாரு அப்போ அந்த பக்கமா சூர்பனகிற ஒரு ராட்சசி எதேச்சையா வரா அவ இலங்கை அரசனும் ராட்சசனுமான ராவணனோட தங்க அவளோட கண்ணுல ராமர் படுறாரு ராமரோட கம்பீரமான தோற்றம் நீண்ட கைகள் தாமரை இதழ் போன்ற கண்கள் நீல தாமரை போன்ற முகம் சுருள் சுருளான தலைமுடியோட கூடிய ஜடாமுடி ஒளி வீசுற முகம் எல்லாத்தையும் பார்த்து மயங்கியே போயிடுறா எப்படியாவது ராமரை கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற ஆசை வந்துடுச்சு அவளுக்கு ஆனா அவ பாக்க எப்படி இருந்தா குரூரமான முகம் பானை மாதிரி வயறு கோரமான கண்கள் செம்பட்ட முடி கரகரனு கட்ட குரல் இளமையை தாண்டிட்ட வயசு எல்லாத்துலேயும் ராமருக்கு நேர் எதிர் அவ ராமர்கிட்ட வந்து நீ யாரு பாக்க முனிவர் மாதிரி இருக்க ஆனால் கூடவே ஒரு பொண்ணு இருக்கா கையில் வில்லம்பு ஆயுதம் எல்லாம் வேற வச்சிருக்க ராட்சசர்கள் உலாத்துற இந்த வனத்துல என்ன வேலையா வந்திருக்க உண்மையை சொல்லு அப்படின்னு கேட்டா அதுக்கு ராமர் நான் அயோத்தி மன்னர் தசரதரோட மகன் எல்லாரும் என்ன ராமன்னு கூப்பிடுவாங்க இதோ இவன் தம்பி லக்ஷ்மணன் இது சீதை ஜனக மன்னரோட மகள் என் மனைவி என் அப்பா கொடுத்த ஒரு வாக்குறுதியை நிறைவேற்றுறதுக்காக நான் காட்டில் தங்கி வாழ வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னார் தொடர்ந்து நானும் நீ யாருன்னு தெரிஞ்சுக்க ஆசைப்படுறேன் நீ யாரோட மனைவி யாரோட மகள் உன் பேர் என்ன உன் தோற்றத்தை பார்த்தா ராட்சசி மாதிரி தெரியுதே நீ இங்கே எதுக்காக வந்த அத சொல்லு அப்படின்னு கேட்டாரு ராமர் நானா என் பேர் சூர்பனக என்ன மாதிரி தோற்றம் வேணுனாலும் எடுத்துக்கக்கூடிய ராட்சசி ராட்சசர்களுக்கெல்லாம் அரசனான இலங்கை மன்னன் ராவணனோட தங்கனா நீ அவனை பத்தி கேள்விப்பட்டிருக்க இல்லையா பயங்கரமா தூங்குறவனான கும்பகர்ணனும் என் சகோதரன் தான் எனக்கு விபீஷணன்னு இன்னொரு அண்ணனும் இருக்கான் ஆனா அவன் ராட்சசர்கள் மாதிரி நடந்துக்க மாட்டான் அவன் ஒரு தர்மாத்மா கரண் தூஷணன்னு எனக்கு இன்னும் ரெண்டு சகோதரர்கள் இருக்காங்க போர் செய்யறதுல பயங்கரமான திறமை உள்ள அவங்க ரெண்டு பேரும் ஜனஸ்தானத்துல தான் இருக்காங்க அவங்க எல்லாரையும் விட வீரம் மிக்கவ நான் அப்படின்னு தன்னை பத்தி சொல்லி முடிச்சுட்டு சூர்பனகை தொடர்ந்து பேசினான் ராமா நிஜத்தை சொல்லணும்னா உன்னை மொத முதலாக பார்த்த அந்த கணமே எனக்கு ஏத்த புருஷனா நீ ஒருத்தன்தான் இருக்க முடியும்னு எனக்கு தோணி போச்சு அதான் இப்படி உன் பக்கத்துல வந்தேன் என்னோட பெருமையெல்லாம் சொன்னேன் கேட்டுக்கிட்டல்ல நான் சுதந்திரமானவை அதனால நீ என்னை கட்டிக்கிட்டு என்னோட புருஷன் ஆயிடு இந்த சீத்தை உனக்கு இல்ல அவளால உனக்கு ஒரு பிரயோஜனமும் கிடையாது இவெண்ண பார்க்க அழகாவும் இல்ல உனக்கு கொஞ்சம் கூட பொருத்தமாவே இல்ல அப்படின்னா அதோட நிறுத்தல ராமா நான் தான் உனக்கு சரியான ஜோடியா இருப்பேன் உட்ன வயரோட பார்க்க கோரமா பிசாசு மாதிரி இருக்கிற இந்த சீதைய நான் இப்பவே பிடிச்சு தின்னுடுறேன் கூடவே உன் தம்பி லக்ஷ்மணனையும் என் வயத்துக்குள்ள அனுப்பிடுறேன் அப்புறம் உனக்கு இவங்க இருந்து விடுதலை தான் நாம ரெண்டு பேரும் சந்தோஷமா இந்த காடு மலையெல்லாம் சுத்தலாம் ஆகாசத்துல பறக்கலாம் ஆனந்தமா வாழலாம் அப்படின்னா இதையெல்லாம் கேட்ட ராமர் தனக்குள்ளேயே சிரிச்சுக்கிட்டாரு அப்புறம் அவகிட்ட அழகா பேச ஆரம்பிச்சாரு அம்மணி எனக்கோ இந்த சீத்தையோட கல்யாணம் ஆயிப்போச்சு இவ வேற என் கூடவே ஒட்டிக்கிட்டு இருக்கா முன்ன மாதிரி ஒருத்தி போயும் போயும் எனக்கு தரமா இருந்தா அது உனக்கு கௌரவமா இருக்காது இதோ என் தம்பி லக்ஷ்மணனை பாரு பாக்க நல்லா இருக்கான் நல்ல குணமும் கூட பிரமாதமான வீரன் அவன் பொண்டாட்டி இல்லாமல் தான் இருக்கான் உன்ன மாதிரி அழகும் இளமையும் இருக்கிற ஒருத்திக்கு இவன் தான் சரியான புருஷனா இருப்பான் இவன் உனக்கு ஐம்பது புருஷனுக்கு சமம் நீ அவங்கிட்ட பேசி அவனை பாரு உன் அழகுக்கு இவன் தான் உனக்கு ஏத்தவன் அப்படின்னு ராமர் ஏதோ ரொம்பவே நிஜமா ஆத்மார்த்தமா பேசுற மாதிரி தன்னோட கிண்டலே அவளுக்கு புரியாத மாதிரி பேசினார் சூர்பனக இப்போ லக்ஷ்மணனை திரும்பி சரியா பார்த்தா அட ஆமால இவனும் பார்க்க நல்லா தான் இருக்கான் அப்படின்னு நினச்சா அவ்வளோதான் ராமர் அந்த கணமே கை கழுவிட்டு லக்ஷ்மணன் கிட்ட பேசினா பாரு உன்னோட அழகுக்கு ஏற்ற நேரமும் அழகும் இருக்கிறவளாக நான் இருக்கேன் என்ன கட்டிக்கோ நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஜோடியா இந்த தண்டக்காரண்யம் முழுக்க ஆனந்தமா சுத்தலாம் அப்படின்னு சொல்லி அவன் பின்னாடியே ஓடி வந்தா இப்போ லக்ஷ்மணனுக்கும் அவ கூட கொஞ்சம் விளையாடி பார்க்கலான்னு தோணிடுச்சு தாமரப்பூ மாதிரி நிறம் கொண்ட அழகியே உனக்கு என்ன ஒரு வேலைக்காரி ஆகணும்னு ஆசையா என்ன நானே என் அண்ணாவான ராமனுக்கு எடுபடி சேவகம் பண்ணிக்கிட்டு இருக்கேன் என்னை கட்டிக்கிட்டா அப்புறமும் ஓ நிலமையும் அதான் அதுவா உனக்கு வேணும் நான் சொல்றேன் உனக்கு முழுசும் ஏத்தவன் ராமன் தான் அவன் எல்லா செல்வத்துக்கும் அதிபதி அவனுக்கு ரெண்டாவது மனைவியா ஆனாலும் அவனை தான் நீ சந்தோஷமா வாழ முடியும் அந்த கோரமான அசிங்கமான சீத்தையை கழட்டி விட்டுட்டு அவன் பின்னாடியே வந்துடுவான் ஒருத்தன் புத்திசாலியா இருந்தானா சாதாரணமா ஒரு மனுஷ பொண்ணை கழட்டி விட்டுட்டு ஒன்ன மாதிரி அழகிலையும் வீரத்திலையும் சிறந்தவ பின்னாடியே ஓடி வர மாட்டானா என்ன அப்படின்னா லக்ஷ்மணன் சூட்சம புத்தி இல்லாத அந்த சூர்ப நகைக்கு லக்ஷ்மணன் தன் கூட விளையாடுறான்னு புரியவே இல்ல அவன் சொல்றதெல்லாம் நெஜோன்னு நம்பிக்கிட்டு அவன் திரும்ப ராமர்கிட்ட ஓடிப்போய் ராமா இந்த அசிங்கமான குரூபியான சீத்தை உன் கூட இருக்கிறதுனால நீ என்ன மதிக்கல இதோ இப்பவே உன் கண்ணு முன்னாடி இவள புடிச்ச தின்னுடுறேன் அப்புறம் இவ தொந்தரவு இல்லாம நானும் நீயும் சந்தோஷமா வாழலாம் அப்படின்னா சொல்லிட்டு சும்மா இல்ல உடனே சீத்தை மேல பாய கிளம்பிட்டா உடனே ராமர் அவள தடுத்து நிறுத்தி ஏ லக்ஷ்மணா இந்த மாதிரி கொடிய ராட்சசிகிட்ட பரிஹாச பேச்செல்லாம் வேணாம் இவ சரியான கிறுக்கு மதம் பிடிச்ச யானை மாதிரி இவள இப்படியே விட்டா சீத்தைக்கு தான் ஆபத்து இவளுக்கு சரியான ஒரு பாடம் கற்பிக்கணும் அப்படின்னு கூவினாரு கோவக்கார லக்ஷ்மணனுக்கு மேற்கொண்டு ஏதாவது சொல்லணுமா என்ன அவன் சட்டுன்னு தம் வாழ உருவினான் சூர்பனகையோட மூக்கையும் ரெண்டு காதுகளையும் ஒரே சீவா சீவி தள்ளிட்டான் சூர்பனக ஓ அப்படின்னு பயங்கரமா அலறிக்கிட்டே அங்கிருந்து பறந்து காட்டுக்குள்ள போயிட்டா முகத்துல ரத்தம் வழிய வலி தாங்காம அவ கூவிக்கிட்டே போற சத்தம் இடி இடிக்கிற மாதிரி காடெல்லாம் ஒழிச்சுதான் அவன் நேரா ஜனஸ்தானத்துல வாழ்ந்துட்டு இருந்த தான் அண்ணன் கரனோட இடத்துக்கு போனான் அங்க கரண் தன் வீரர்கள் சுழ உட்கார்ந்திருந்தான் முகமும் உடம்பும் இரத்தத்தாலும் நனைஞ்ச தோற்றத்தோட சூர்பனக அவன் முன்னாடி வந்து தொப்புன்னு விழுந்து ஓன்னு பெரிய குரல்ல அழ ஆரம்பிச்சான் கரணுக்கு தாங்க முடியாத அதிர்ச்சி ஐயோ இது என்ன கோரம் உனக்கு என்ன ஆச்சு அப்படின்னு படபடப்போட கேட்டான் கரண் சொல்லு சூர்பனகை சொல்லு உன் மேல கை வைக்க யாருக்கு இவ்ளோ தைரியம் வந்தது அப்படி செஞ்சவன் விஷப்பாம்போட பல்லுல கை வச்சுட்டான்னு அர்த்தம் நீ எப்பேற்பட்ட தைரியசாலி போராளி நினச்சபடி உருவம் எடுத்துக்கக்கூடியவ உனக்கே இப்படி ஒரு நிலைமையை ஏற்படுத்தினவன் யாருன்னு சொல்லு அவன் தேவனா அசுரனா முனிவனா யாருன்னு சொல்லு அவன கொன்னு கண்ட துண்டமா வெட்டி போடுறேன் அப்படின்னா அழுது கேவிக்கிட்டே சூர்பனக பேச ஆரம்பிச்சா ரெண்டு பேரு அண்ணன் தம்பி பாக்க கம்பீரமா ரொம்ப லட்சணமா இருந்தாங்க ரிஷிகள் மாதிரி மரம் உரி தரிச்சுக்கிட்டு இருந்தாங்க கேட்டால் ராம தசரதரோட ராதகுமாரர்களான ராம லக்ஷ்மணன்னு சொன்னாங்க அவங்க கூடவே ஒரு பேரழகியான பொண்ணு ரொம்ப அழக்கமாக நளினமாக இருந்தா அவள் தான் ராமனோட மனைவி சீத்தையா நிறையா நகைகள் அணிஞ்சுக்கிட்டு லட்சணமாக இருக்கா அவ காரணமாக தான் நான் இந்த நிலைமைக்கு ஆளானேன் கரா நீ அந்த ரெண்டு பேரையும் போரிட்டு அழிக்கணும் நான் அவங்க ரெண்டு பேர் ரத்தத்தையும் அந்த சீத்தையோட ரத்தத்தையோ குடிக்கணும் அப்போ தான் கோவம் அடகு அப்படின்னா சூர்பனகை கரண் உடனே வீரத்திலையும் கையில ஆயுதம் தாங்கி மர ஊறி ஆடு அணிஞ்சுக்கிட்டு ஒரு பொண்ணோட ரெண்டு பேர் வந்திருக்காங்களாம் நீங்க உடனே அவங்கள கொன்னு அவங்களோட ரத்தத்தை என்னோட தங்க குடிக்கிறதுக்காக கொண்டு வரணும் உடனே போங்க அப்படின்னு கட்டளையிட்டான் சூர்பனகை அவங்கள கூட்டிக்கிட்டு பஞ்சவட்டிக்கு வந்தா ராமரோட குடிசைய கை காட்டினா குடிசைல ராமர் லக்ஷ்மணனோடையும் சீத்தையோடையும் உட்கார்ந்து பேசிட்டு இருக்கிறத அந்த ராட்சசர்கள் பாத்தாங்க ராமரும் சூர்பனகை பதினாலு ராட்சசர்களோட அங்க வந்திருக்கிறத கவனிச்சிட்டாரு உடனே அவர் லக்ஷ்மணா இதோ சூர்பனக இராட்சசர்களை கூட்டிக்கிட்டு நம்மள தாக்கிறதுக்காக வந்துட்டா நீ உடனே பத்திரமா சீத்தைய ஒரு இடத்துல மறைச்சு வச்சு அவளுக்கு காவலா இருந்துக்கோ நான் இந்த ராட்சசர்களை தனியாவே ஒரு கை பாக்குறேன் அப்படின்னாரு லக்ஷ்மணனும் அப்படியே ஆகட்டும்னு சொல்லி ஒத்துக்கிட்டான் ராமர் தன்னோட வில்லம்புகளை கையில எடுத்துக்கிட்டு வெளியே வந்தார் ராட்சசர்களை பார்த்து கம்பீரமா பேசினார் இதோ பாருங்க நானும் என் தம்பி லக்ஷ்மணனும் இந்த தண்டகாரண்ய வனத்துக்கு என் மனைவி சீத்தையை கூட்டிக்கிட்டு வந்திருக்கோம் நாங்க பாட்டுக்கு அமைதியா பழங்களையும் கிழங்குகளையும் சாப்பிட்டுக்கிட்டு தர்ம வழியில எளிமையா முனிவர்கள் மாதிரி வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருக்கோம் ஆனா உங்கள மாதிரி ராட்சசர்கள் இங்க தவம் இருக்கிற முனிவர்களுக்கு ரொம்பவே கொடுமைகள் பண்றதாவும் அவங்கள கொல்றதாவும் கேள்விப்பட்டோம் முனிவர்கள் என்கிட்ட வந்து அவங்களையெல்லாம் இருந்து காப்பாற்றணும்னு வேண்டிக்கிட்டாங்க அதனால தான் கையில் ஆயுதத்தோட சுற்றிக்கிட்டு இருக்கோம் ஒரு வம்பு சண்டைன்னு வந்தீங்கன்னா உங்கள் கூட போரிட்டு உங்களை எல்லாம் ஒழிச்சு கட்டுறது தான் என்னோடய உத்தேசம் உங்கள் உசுறு உங்களுக்கு வேணும்னா மரியாதையாக திரும்ப போயிடுங்க இல்லை இருந்து பார்க்கறது தான் உத்தேசம்னா அப்புறம் நீங்களெலாம் திரும்பி போக வழி இல்லை முதலையே சொல்லிட்டேன் இதை கேட்டதும் அந்த ராட்சஸர்கள் கோபத்தோட ஏ மானிடனே எங்களோட தலைவர் கரனோட கோபத்துக்கு நீ ஆளாகிட்ட உன்னை ஒழிச்சு கட்டிட்டு தான் நாங்கள் திரும்ப போவோம் நாங்கள் பதினாலு பேர் நீ ஒண்டி ஆள் நாங்க ஆயுதம் எடுத்து தாக்க ஆரம்பிச்சா நீ காணாம போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆள் ஆளுக்கு பெரிய பெரிய ஆயுதங்களை தூக்கிக்கிட்டு ராமரை தாக்க ஆரம்பிச்சாங்க பயங்கரமான போர் மூண்டது ஆனால் என்ன ராமரோட அஸ்திரங்களுக்கு முன்னாடி அவங்களால ஈடு கொடுக்க முடியல கொஞ்ச நேரத்திலேயே அந்த பதினாலு பேரும் சூர்பனகையோட கண்ணு முன்னாடி செத்து விழுந்தாங்க சூர்பனகைக்கு அதிர்ச்சியும் துக்கமும் தாங்க முடியல அவ அழுது புலம்பிக்கிட்டே திரும்ப கரனை பார்க்க ஓடினா அவன் நடந்தத சொன்ன போது கரனால நம்பவே முடியல அண்ணா உனக்கு கொஞ்சமாதிரி என் பேர்ல இறக்கம் இருந்ததுன்னா நீயே நேர்ல வந்து அந்த ராமனை கொன்னு போடணும் இல்லைன்னா இந்த தண்டக்காரணியத்தில் வாழற ராட்சசர்கள் எல்லாரையும் ராமம் ஒரு வழி பண்ணிடுவான் நீ மானுடர்களான ராமலக்ஷ்மணர்களை கொல்லலனா நான் என் உசுரை விட்டுடுவேன் சும்மா நான் பெரிய ராட்சசனாக்குன்னு நீயும் உன்னோட அடியாட்களும் தண்ட சுத்தி வந்துட்டு இருக்கிறதுல ஒரு பிரயோஜனமும் இல்லை நம்ம ராட்சச குலத்துக்கே அது கேவலம் அப்படின்னு சொல்லி அவனை உசுப்பேத்தினா சூர்பனக அதை கேட்டு கரனுக்கு ரொம்பவே கோபம் வந்துருச்சு நீ ஏற்கனவே அவமானப்பட்டு வந்தத பார்த்து கோவத்துல புண்ணான மனசுல நீ இப்படியெல்லாம் பேசுறது உப்ப வச்சு தேய்க்கிற மாதிரி இருக்கு ராமன் யாரா இருந்தா என்ன அவன் கதைய நான் முடிச்சு காட்டுறேன் உன்னோட கண்ணீரை தொடச்சுக்க பொலம்பரத நிறுத்து ராமனை என் கோடரியால வெட்டி கொன்னு அவனை எமலோகத்துக்கு அனுப்புவேன் அவனோட ரத்தத்தை உனக்கு பரிசா கொடுப்பேன் அப்படின்னு சீரி நான் கரண் அதை கேட்டதும் சூர்பனகைக்கு உச்சி குளிர்ந்து போச்சு அண்ணா உன்ன மாதிரி பராக்கிரமசாலியான ராட்சஸம் வேற யாரும் கிடையாது அப்படின்னு புகழ்ந்தா சூர்பனகை கரண் உடனே தன்னோட படைத்தலைவனான தூஷணனை கூப்பிட்டான் தூஷணா உடனே நம்மளோட பதினாலாயிரம் வீரர்களையும் போருக்கு கிளம்ப சொல்லு என்னோட தேரை பூட்டி கிளம்ப தயாராக்கு நானே முன்னால இருந்து உங்க எல்லாரையும் போருக்கு வழி நடத்தி போக போறேன் எல்லாரும் தயாராகட்டும் அப்படின்னு கட்டளையிட்டான் சீக்கிரமே எல்லாரும் தயாராகி கரண் தன்னோட தேர்ல ஏறி ஜனஸ்தானத்திலிருந்து கிளம்பி பஞ்சவடியை நோக்கி பயணப்பட்டான் பெரும் புழுதியை கிளப்பிக்கிட்டு பெரிய ஆரவாரத்தோட அவனோட படம் அவன் பின்னாடியே போச்சு எல்லாரும் பஞ்சவடிக்கு வந்து சேர்ந்தாங்க அப்புறம் என்னாச்சு அத அடுத்த பகுதியில் பார்க்கலாம் அது வரைக்கும் சிரிச்சுக்கிட்டு கிரிச்சிக்கிட்டு சந்தோஷமா இருங்க